திரு திரு என்றாலே தமிழில் அழகு என்று பெயர். தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களாக பிரித்துள்ளார்கள். அந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு வட்டம், அதன் பிறகு பஞ்சாயத்து என்று வரிசைப்படியாக அவர்கள் பிரித்து வைத்துள்ளார்கள். இந்த திரு என்ற பெயரில், இந்த வார்த்தையில் பல ஊர்கள் அமைந்துள்ளது. ஏன் அப்படி அவர்கள் திரு என்று தொடங்கும் பெயரில் அவர்கள் ஊர்களை வைத்தார்கள்? உதாரணமாக திருப்பதி, 7 மலை உள்ள அந்த மலையை திருப்பதி என்று சொன்னார்கள். சிலரது பெயர் கூட திருப்பதி என்று இருக்கிறது. எப்படி சிதம்பரம் என்ற பெயர் பலரிடம் இருப்பது போல இந்த திரு, திருநெல்வேலி, திருச்செந்தூர், திருவாரூர் என பல பெயர்கள் இருக்கிறது. திருப்பெருந்துறை, திருச்சி, இப்படி பல பெயர்கள் திரு என்பதை தாங்கி இருக்கிறது. இது எல்லாம் தமிழ் பெயர்தானே. திருப்பதி என்று சொன்னாலும் அது தமிழ் பெயர்தான். திருவேங்கடம் என்று கூட சொல்வார்கள். திருவேங்கடத்தான் என்று அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலாஜியை அல்லது திருவரங்கத்தின் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் அப்பெருமாளையும் அவர்கள் திரு திரு என்றே சொல்வார்கள். இதெல்லாம் நமது நடைமுறையில் இருக்கிறது. திரு என்றாலே அழகு. திருப்பதி தமிழ்நாட்டில்தான் இருந்தது. அது மாநிலம் பிரிக்கப்படும் பொழுது அது ஆந்திராவிற்கு போய்விட்டது. இப்படித்தான் நமக்கு வந்தது. திருநெல்வேலி என்று எதற்கு எப்படி பெயர் வந்தது என்று சற்று ஆராய்ந்தால், வேலி அமைத்தார்கள். நெல்லை பாதுகாப்பதற்காக அவர்கள் வேலி அமைத்து அவர்கள் விவசாயம் செய்தார்கள். நெற்பயிரை அவர்கள் வைத்து அவர்கள் வளர்த்தார்கள். அப்படித்தான் அந்த பெயர் திருநெல்வேலி. வேலி என்ற பெயர் அப்படித்தான் வந்தது. நெல்வேலி. அங்கே திரு இருக்கிறது, நெல் இருக்கிறது, வேலி இருக்கிறது. திருநெல்வேலி நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். திரு நெல் வேலி. நெல் என்றாலே அது ஒரு விவசாய பயிர். இன்று பல ரகங்கள் நெல் இருக்கிறது. அந்த நெல்லைத்தான் பூமியை நீக்கிவிட்டால் அது அரிசி, பச்சரிசி என்றும் சொல்வார்கள், புழுங்கல் அரிசி என்று சொல்வார்கள், கருப்பரிசி என்று சொல்வார்கள். பலவிதமான அரிசிகள் இருக்கிறது. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான குணம் உண்டு. நாமெல்லாம் உலகெங்கிலும் அரிசியை பலவிதமாக அவர்கள் சமைத்து சாப்பிடுகிறார்கள். நாம் பொதுவாக சோறு என்று சொல்லிவிடுவோம். ஆனால் எல்லா அரிசியையும் நம்மால் விதவிதமாக நாம் சாப்பிடுகிறோம். பொங்கல், பச்சரிசி, இனிப்பு பொங்கல் அப்படித்தான் வருகிறது. உழவர்கள் ஆதி காலத்தில் இருந்தே அவர்கள் நெல்லை விதைத்துதான் அவர்கள் இந்த நெற்பயிரை தயாரித்து உருவாக்கி இந்த அளவும் இந்த நெல்லை நெற்பயிர் பல நாடுகளில் அவர்கள் செய்கிறார்கள். இந்தோனேஷியாவில் போனால் அங்கே இருக்கிறது. பல இடங்களில் அவர்கள் நெற்பயிர் பண்ணி வருகிறார்கள். இந்தியாவில் பல இடங்களில் நெல்லை வைத்து அவர்கள் பயிர் செய்து உணவாக சாப்பிடுகிறார்கள். அரிசி மாவு, அரிசி மாவிலிருந்து தான் இட்லி, தோசை என்றெல்லாம் செய்கிறார்கள். அதனால் நெல்லின் பெருமை திரு ப்ளஸ் நெல் ப்ளஸ் வேலி. இப்படி உங்களுக்கு அதனுடைய பொருள் புரிந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். எப்படி திரு என்ற பெயர் வந்தது, திருநெல்வேலி எப்படி வந்தது, திரு ஆரூர், ஆரூர் என்பதுதான் அந்த பெயர். ஆரூர் அதுதான் திருவாரூராக மாறிவிட்டது. திருத்தணி, தணிகை மலை, அது ஒரு மலை, தணிகை மலை, முருகன் கோயில் இருக்கிறது, அதனால் அது திருத்தணி என்று பெயர் வந்தது. இப்படி ஒவ்வொரு பெயருக்கும் திரு என்று தொடங்கக்கூடிய அனைத்து பெயருக்குமே ஒரு காரணம் இருக்கிறது. அதெல்லாம் காரண பெயர்தான். திருச்செந்தூர், திருச்செந்தூர் அது கடற்கரை இருக்கக்கூடிய இடம். அங்கே முருகன் சேயோன் அங்கு போர் புரிந்தார். கடலிலே வந்து போர் புரிந்ததனால் அது திருச்செந்தூர் என்று வந்துவிட்டது. செந்தூர், செந்தூர் என்றாலே சிகப்பு. அங்கே போர் நடந்ததால் இரத்தம் அங்கே விழுந்தது, தண்ணீரெல்லாம் இரத்தமாக மாறியது. அப்படித்தான் திருச்செந்தூர். செந்தூர் சில பேர் நெற்றியில் கூட வைத்துக் கொள்வார்கள். செந்தூர் சிகப்பாக இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு பெயருக்கும் காரணம் உண்டு. எல்லாமே காரண பெயர்கள் தான். இது உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே நண்பர்களே, இந்த நாள் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.